துணியில் தட்டி தட்டி போடுறாங்க. அதை அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா எண்ணெய் சொர சொரப்பு அடங்கினோடனே எடுத்துக்க வேண்டியதான். நல்லா பெரட்டி பெரட்டி போட்டு பாருங்கள் எப்படி பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இதில் நம்ம சோடாப்பு வேறு எதுவுமே இந்த பொரபரப்புக்காக வேறு எதுவுமே சேர்க்கலை. நம்ம வந்து பட்டர் மட்டும்தான் சேர்த்துருக்கோம் இந்த பொரபரப்புக்காக, வேறு எதுவுமே சேர்க்கலை. ரொம்ப எண்ணெயும் குடிக்காது, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னம்மா பண்ணுற? தட்டை போடுறேன்னு அவளை போட்டவளை.
இதா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்கம்மா.
சரி, நீ சமைச்சிட்டியா?
இதோ
என்ன சமைக்கிற?
இன்னைக்கு இந்த வெயில் பாருங்க, வெயில் நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு. நேற்று பிரியாணி செஞ்சோமாம்மா, சரி அதனால இன்னைக்கு தக்காளி ரசம் போகணும்.
ஆமாம்.
தக்காளி ரசம்,
ம்,
உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் வறுக்கிறதுக்கு,
வறுத்துரு.
முட்டை அவிச்சு வச்சுருக்கேன் வறுக்கிறதுக்கு. இதெல்லாம் சமையல் போதும் தானேம்மா?
சரி, போதும் போதும் போதும். சூப்பர் சாப்பாடு, சூப்பர் சாப்பாடு. வாங்க போய் தட்டை போடுறவங்களான்னு பார்ப்போம்.
ரசம் பாருங்க அவ்வளோ சூப்பராக மணமாக இருக்கும். அதுக்கு காரணம் நம்ம வீட்டு ரசப்பொடி பாருங்க.
ஆ
இவ்வளோ ரசத்துக்கு இந்த அளவுக்கு ரசப்பொடி போட்டிங்கன்னா போதும்.
ஆ
போட்டுக்கிட்டு நான் ரெடி பண்ணிட்டேன்.
ஆ அது ரைட்டு.
சில பேர் கேட்குறீங்க எவ்வளோ ரசத்துக்கு எவ்வளோ ரசப்பொடி போடணும்னு, அதுக்காக தாங்க இது நாலஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு தான் அந்த ரசம் வச்சுருக்கேன்.
இப்போ பைத்தியம் பிடிச்சா வீடு தெரியாமல் வந்த?
அதுக்கு இவ்வளோ பொடி போட்டிங்கன்னா போதும், அவ்வளோ மணமாக இருக்கும்.
ம் ம் ம்
இது வரைக்கும் வாங்கலைன்னா மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. கமெண்ட்ஸில் பின் பண்ணுறேன் வாட்ஸ்அப் நம்பரை.
ம் வாங்க, எல்லாம் நல்லா இருக்கேல? இங்கே பாருங்க, தட்டை போடுறதுக்கு மாவு அளந்து வச்சிருக்கு. அது என்னென்ன போடுறாங்கன்னு கரெக்டாக பார்த்துங்க. இப்போ சொல்கிறேன், நீங்களும் பார்த்து உங்கள் வீட்டில் அதுமாரி செஞ்சு உங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
வாங்க,
முடியாத நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லுங்கள், பண்ணி தரோம்.
ரெண்டு கிலோ மாவு எடுத்துருக்கோம். ஏம்மா நம்ம ரெகுலராக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆமாம்,
கமெண்ட்ஸில் சில பேர் கேட்குறீங்க, வாட்ஸ்அப்லேயும் சில பேர் சொல்லிகிட்டே இருக்கீங்க, அளவுகள்லாம் அங்கே சொல்லுங்கள், நாங்கள் அப்போ செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு கிலோ மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு மிளகா பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு இது ரெண்டு கிலோவுக்குள்ள மிளகா ஐம்பது கிராம் நிறுத்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு மிளகா ஒரு கிலோ மாவுக்கு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு கிலோ மிளகா ரெண்டு கிலோ மாவுக்கு இவ்வளோ மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து மிளகா எடுத்துக்கோங்க ஒரு கிலோ மாவுக்கு. அப்புறம் சோம்பு ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கணும்.
மாடெல்லாம் வச்சுருக்காடி.
பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை எடுப்பா. பொட்டுக்கடலையும் அதே மாதிரி ஒரு கிலோவுக்கு ஐம்பது கிராம், பொட்டுக்கடலையும் ஒரு கிலோவுக்கு ஐம்பது கிராம் எடுத்துக்கிறோம். நான் ரெண்டு கிலோவுக்குங்கிறதுனால நூறு கிராம் பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டேன். எடுத்து இந்த மிளகாயை காம்பு எடுத்துட்டு இந்த பாருங்கள், நான் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். தராத ஆ இந்த வரேன் வரேன் வாங்க.
உப்பு பாருங்கள், தண்ணியில் நான் கல் உப்பு போட்டுக்கிறேன். இந்த ரெண்டு கிலோ மாவுக்கு நீங்கள் தேவையான அளவு உப்பு.
போதும்
ஒரு கிலோவுக்கு இது நல்லா கரிக்கிற உப்பு, அதனால இந்த பாருங்க கைப்பிடிக்குள்ளே அடங்குற மாதிரி, கை ஒரு கைப்பிடியெல்லாம் கிடையாது. இப்படி பிடிச்சோம்னா இந்த அளவுக்கு. இது வந்து நல்லா கரிக்கிற உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பு. நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டால் நல்லா எடுத்து கொடுக்குங்கிறதுனால நான் கல் உப்பு போட்டுக்கிறது. தண்ணியில் கரைச்சி இதில் ஊற்றிக்கிறோம். வெண்ணெய் பாருங்கள், ரெண்டு கிலோவுக்கு வெண்ணெய் வந்து ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்கலாம். ஆமாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
போதும் போதும்.
நான் ரெண்டு கிலோங்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மிளகாயை காம்பு எடுத்துட்டு மிக்சியில் ஜாரில் சேர்த்துக்கிட்டோம்.
வெளியில் போக போறியா?
பொட்டுக்கடலை கிலோவுக்கு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் சோம்பு எல்லாமே நான் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
வீட்டை போய் போக போறியா? அங்கே எல்லாம் போய் ஒரு கொத்து வர ஆ
கிலோவுக்கு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை பாருங்கள், இந்த மாதிரி திப்பி திப்பியாக மிளகா இருக்கா, அது மாதிரி.
ம் ம்
இப்போ இதை இதில் கொட்டிடலாம். ம் எள்ளு இவ்வளவு எள்ளு போட்டுக்கோ. ம் கருவேப்பிலை பாருங்கள், நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கிலோவுக்கு ஒரு கிலோ மாவு எடுத்திங்கன்னா ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். எல்லா அளவுமே கரெக்டாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஏம்மா
எல்லா அளவும் கரெக்டாக சொல்லியிருக்கு. நீங்கள் ஞாபகமாக பார்த்து அதே மாதிரி செஞ்சு உங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
நம்மக்கிட்ட வாங்குற நீங்கள் வந்து இந்த தட்டை சீப்பு முறுக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க. ரொம்ப சிம்பிளான மத்த மெத்தடு தான் இது. பச்சரிசி மாவும் நம்ம கழுவி காய வச்சு மிஷினில் அரைக்கிறோம்ல, அந்த பச்சரிசி மாவு தான் இது, வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக செய்கிறது தான், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. செஞ்சு பாருங்கள்.
ஊற்று ஊற்று
தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிணையிறாங்க.
உப்பு தண்ணி தானே அது, ஊற்றிடுற.
அந்த உப்பு தண்ணி கரைச்சி வச்சோம்ல, அதை தான் ஊற்றி பிணைஞ்சிக்கிறாங்க. நம்ம முறுக்கு மாவு மாதிரி பிணைஞ்சிக்கணும். முறுக்கு மாவோட இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும்.
ம்
பிணைஞ்சிட்டு எந்த பதத்தில் இருக்குன்னு பார்க்கலாம்.
தண்ணி கொண்டுக்கிட்டா டம்ளர் போட்டு வாங்க.
சீப்பு முறுக்கு போட்டு வச்சுட்டு இப்போ தட்டைக்கு தான் பிணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நரசூட்டை பார்த்துட்டு இருந்தியா?
இதுவுமே நம்ம பெரிய வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம்.
ஆமாம்.
நீங்கள் அதை மாதிரி கூட பார்த்துட்டு செஞ்சுக்கலாம்.
மேலே காட்டி கட்டிக்கிட்டு இருக்குது நம்ம. ம்
மாவு பிணையட்டும் எந்த பக்குவத்தில் இருக்குன்னு பார்க்கலாம். மாவு பதம் பாருங்கள், முறுக்கு மாவோட கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பிணைஞ்சிட்டாங்க. இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு இந்த பளிங்கு இருக்கு இல்லையா, பெரிய பளிங்கு, அந்த மாதிரி உருண்டை சைஸ் போட்டு வச்சுக்கிட்டு தட்டுறாங்க பாருங்க. இதோ தட்டி தட்டி இந்த மாதிரி வெள்ளை துணியில் எடுத்து போட்டுட்டாங்க பாருங்க. வெள்ளை துணியில் எடுத்து போட்டுட்டு நிறையா தட்டி இது மாதிரி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் சட்டியில் எடுத்து போட்டு பொரிச்சோம்னா எப்படிமா இருக்கும்?
சாப்பிடவே முடியாது.
<laughs>
சாப்பிட முடியாது. நொறுக்கி வாயில் கொட்டிக்க வேண்டியதுதான்.
அப்படி இருக்கும். ஆமாம், வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு அதோட டேஸ்ட்டு தெரியும் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு.
அப்படி சாப்பாடு அப்படி இருக்கும். ஆமாம்
அவ்வளோ அருமையாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லியிருக்கீங்க. டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லி உங்களுக்கு மெத்தடும் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஆமாம்
தேவைப்படுற நீங்கள் உங்கள் வீட்டிலேயே நீங்களே செஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான பலகாரம்.
ம் ஆமாம், முடிஞ்சிட்ட நீங்கள் செஞ்சுக்கலாம்.
அது மாதிரி தான் தட்டி தட்டி இது மாதிரி வெள்ளை துணியில் போட்டுக்க வேண்டியதான்.
யாரையும் கேட்க வேண்டியதில்லை, செல்லை பார்த்து செஞ்சுக்குங்க. கரெக்டாக இப்போ சொல்லியிருப்பேன் எல்லாம்.
அம்மா உருட்டி போடுறாங்க, அவங்க தட்டி தட்டி போடுறாங்க. கொஞ்சம் போட்டுட்டு எண்ணெயில் போட்டுக்கணும். எல்லாத்தையும் உருட்டுற அளவுக்கெல்லாம் இல்லை, ஒரு பாதி உருட்டி போட்டு நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உருட்டி போடணும். ஏன்னா எல்லாம் காஞ்சி போய்டும், ரொம்பலாம் காயக்கூடாது. இந்த மாவில் பாதி இது மாதிரி உருட்டி போட்டு தட்டிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு மீதி பாதியை அதுக்கப்புறமா உருட்டி போட்டு இது மாதிரி செஞ்சுருவாங்க. பார்க்க பார்ப்போம், பொரிக்கையில் பார்க்கலாம். அவங்க தட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் முட்டையும் பாருங்கள் சூப்பராக வறுத்துட்டு உருளைக்கிழங்கு வறுவல், ரசம், எல்லா குழம்ப விடவும் ரசம் தான் ஃபேவரட். ரசமும் வச்சாச்சு. இன்றைக்கி சமையல் இவ்வளவுதான். இந்தா பொரியுது பாருங்கள், எப்படி பொரியுதுன்னு. தட்டி போட்டதை ரெண்டு பேரும் உட்காந்து உருட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க, தட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி பொரிஞ்சிருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா பாருங்க, எப்படி பொரிஞ்சிருக்கு பாருங்க. இதில் நம்ம சோடாப்பு வேறு எதுவுமே இந்த பொரபரப்புக்காக வேறு எதுவுமே சேர்க்கலை. நம்ம வந்து பட்டர் மட்டும்தான் சேர்த்துருக்கோம் அந்த பொரபரப்புக்காக, வேறு எதுவுமே சேர்க்கலை. ரொம்ப எண்ணெயும் குடிக்காது, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எப்படி கலகலன்னு எப்படி பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோ அருமையாக இருக்கும். டேஸ்ட்டும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக செய்கிறது தான் டேஸ்ட்டும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்படி போட்டிருக்கோம்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் போட்டு உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி போட்டிருக்கோம்னு பாருங்க. இங்கே பாருங்கள், கலரை பாருங்கள், பொற பொறன்னு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
எப்படி எடுக்கிறாங்க பாருங்கள், இது மாதிரி தான் எடுத்துக்கணும். துணியில் தட்டி தட்டி போடுறாங்க. அதை அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா எண்ணெய் சொர சொரப்பு அடங்கினோடனே எடுத்துக்க வேண்டியதான். நல்லா பெரட்டி பெரட்டி போட்டு அவ்வளவுதாங்க தட்டை.